ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம உடலுக்கு ஏராளமான சத்துக்களை தரக்கூடிய ஒரு சுவையான இலையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுதான் karuveppilai. இந்த karuveppilai வெறும் மணம் மற்றும் சுவை கொண்டது மட்டும் இல்லைங்க, நம்ம உடலுக்கு தேவையான ஏராளமான சத்துக்களும் மருத்துவ குணத்தையும் கொண்ட ஒரு அற்புதமான பயன்மிக்க ஒரு இலைனா அது கருவேப்பிலைங்க. இந்த கருவேப்பிலையில் உள்ள சத்துக்கள்லாம் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. Vitamin A, vitamin B, vitamin E, vitamin C போன்ற விட்டமின் சத்தும், அயன், கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சா தாது சத்துக்களும், புரோட்டீன், கார்போஹைட்ரேட், டயட்ரி ஃபைபர் போன்ற ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இந்த கருவேப்பிலையில் நிறைந்திருக்குங்க. அடுத்து இந்த கருவேப்பிலையோட மருத்துவ பயன்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த இந்த karuveppilai உதவுதுங்க. சர்க்கரை நோயாளிகள் அவசியம் சாப்பிட வேண்டிய ஒரு மூலிகையில் ஒன்றுனா அது karuveppilai தாங்க. இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்க கருவேப்பிலையை டெய்லி காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வச்சுக்க முடியுங்க. இந்த கருவேப்பிலையை ஜூஸ் இல்லைன்னா பொடியாக செஞ்சு கூட சாப்பிட்லாங்க. நெக்ஸ்ட்டு, உடல் எடையை குறைக்க உதவுதுங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக இருக்கிற ஒரு பிரச்சனைனா அது உடல் பருமன் தாங்க. டெய்லி காலை வெறும் வயிற்றில் நம்ம பதினஞ்சு karuveppilai சாப்பிட்டு வந்தாலே உடலில் தேவையற்ற கொழுப்புகள்லாம் வெளியேறி உடல் எடை குறைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த karuveppilai சாரோட எலும்பிச்சை சாறு, தேன் இது மூணும் சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னாலே உடல் எடை சீக்கிரம் குறைஞ்சிருங்க. அடுத்து கண் பார்வை திறனை அதிகரிக்க உதவுதுங்க. கருவேப்பிலையில் கண்களின் ஆரோக்கியத்திற்கு தேவையான விட்டமின் ஏ சத்து அதிக அளவு இருக்குதுங்க. இது நமது உடலுக்கு ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் ஏல எண்பது பர்சன்டேஜ் இந்த கருவேப்பிலையில் மட்டுமே இருக்குங்க. இது வயதானவர்களுக்கு வரக்கூடிய கண் மங்குதல் பிரச்சனையும் சரி செய்ய உதவுதுங்க. அடுத்து கொலஸ்ட்ரால் அளவை சீராக்க உதவுதுங்க. இது ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைப்பதோட நல்ல கொழுப்பின் அளவை அதிகரித்து கொலஸ்ட்ரால் அளவை சீராக வைக்கிறதுக்கு இந்த karuveppilai உதவுதுங்க. செரிமான கோளாறு சரி செய்ய இந்த karuveppilai உதவுதுங்க. செரிமானம் சார்ந்த தொந்தரவுகளான அசிடிட்டி, வயிற்று உபசம் இது எல்லாத்துக்குமே இந்த karuveppilai நல்லதுங்க. மேலும் மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு சரி செய்ய இந்த karuveppilai உதவுதுங்க. மலச்சிக்கல் வயிற்றுப்போக்கு உள்ளவங்க karuveppilai சாரோட தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் உடனே நின்று விடுங்க. அடுத்து தலைமுடி வளர்ச்சிக்கு இது உதவுதுங்க. தலைமுடி வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இந்த கருவேப்பிலையில் நிறைஞ்சிருக்கனால தலைமுடி உதிர்வு, இளநரை, பொடுகு போன்ற அனைத்து பிரச்சனைகளுமே இதை சரி செய்ய உதவுதுங்க. இந்த கருவேப்பிலையோடு தயிர் சேர்த்து நம்ம பயன்படுத்தி வர தலைமுடி சார்ந்த அனைத்து பிரச்சனையுமே சரி செய்ய உதவுதுங்க.
அடுத்து அனிமியான்னு சொல்லக்கூடிய இரத்த சோகையை சரி செய்ய உதவுதுங்க. இரத்த சோகை உள்ளவங்க டெய்லி காலை வெறும் வயிற்றில் கருவேப்பிலையோட ரெண்டு பேரிச்சம்பழத்தை சேர்த்து சாப்பிட்டு வந்தோன்னா இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்கள் எண்ணிக்கை அதிகரித்து இரத்த சோகை பிரச்சனையை சரி செய்ய முடியுங்க. அடுத்து கல்லீரலை பாதுகாக்க உதவுது. கல்லீரலில் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்ற உதவுது. அது மட்டும் இல்லாமல் ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய கல்லீரல் கொழுப்பு வராமலும் இது பாதுகாக்குது. மேலும் கல்லீரலோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் இந்த karuveppilai பெருமளவு பங்கு வகிக்குது. இன்னைக்கு கருவேப்பிலையோட மருத்துவ பயன்களை விரிவாக பார்த்தோம். இனி கருவேப்பிலையை உணவுக்காக மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் எடுத்துக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம்.